நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ஆற்காடு அருகே முப்பது வெட்டி பகுதியில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் நாற்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட இரண்டு வகுப்பறைகளை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நடனமாடிய செவித்திறன் குறைபாடு உள்ள மாணவிக்கு வாழ்த்து தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே முப்பது வெட்டி ஊராட்சி பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு நடுநிலைப் பள்ளியில் நபார்டு திட்டத்தின் கீழ் புதிதாக நாற்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இரண்டு வகுப்பறைகளை தமிழக துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு அமைச்சர் வருகையை ஒட்டி பள்ளி நிர்வாகம் சார்பில் மாணவ மாணவிகள் நடன நிகழ்ச்சியை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கண்டுகளித்தார். இந்த நிகழ்ச்சியில் நடனமாடிய ஒரு மாணவிக்கு செவித்திறன் குறைபாடு உள்ளதாக பள்ளி தலைமை ஆசிரியர் கூறிய நிலையில் அந்த மாணவி அழைத்து அமைச்சர் ஆர் காந்தி வாழ்த்து தெரிவித்தார்.